மரங்களின் மாநாட்டின் தலைமை பொறுப்பேற்று நடத்தி கொண்டிருக்கிற எங்களது பாசத்திற்குரிய அண்ணன் செந்தமிழ சீமான் உள்ளிட்ட அனைவருக்கும் வணக்கம் மரங்களின் மாநாடு இங்கே உயர்ந்து நிற்கிற இந்த மரங்களுடைய குணங்களை பத்தி நம்ம பேசணும் மரம் இசைக்கருவி பயன்படுது முகப் பச்சாயத்துக்கு பயன்படுத்துறாங்க ஏற்படுற அத்தனை நிலை நில அதிர்வுகளுக்கும் அங்கங்கே ஏற்படுகிற அணு உலை பாதிப்புகளுக்கும் கட்டுப்படுத்தக்கூடிய ஒரே மரம் உலகத்திலே இந்த செம்மரக்காடு வேற எந்த அறிவியல் வளர்ச்சியும் ஒண்ணும் பண்ண முடியல இந்த இடத்துல இருக்கிறது அணு வந்தாலும் இந்த மரத்தை பாதுகாத்துக்கணும் ஏன்னா இது போன்ற நிகழ்வுகளை நடத்துவதற்கு வேற யாருக்கும் தெரியாது மண்ணை பாதுகாத்தால்தான் மக்களை பாதுகாக்க முடியும் மக்களை பாதுகாத்தால்தான் நஞ்சில்லாத உணவு மாசில்லாத காற்று ஆரோக்கியமான உணவு என்கிற அடிப்படை தத்துவத்தை கொண்டு வந்த ஐயா நம்மாழ்வாருடைய பிள்ளைகள் தான் நாம் தமிழருடைய பிள்ளைகள் எல்லா இடத்திலும் மரங்கள் நட்டுட்டே தான் இருக்காங்க எல்லா முதல்வருடைய பிறந்த நல்ல மரங்கள் நட்டுட்டே தான் இருக்காங்க ஏன்னா நடத்த ஒரே பள்ளத்தில் நடுறாங்க நாம் தமிழருடைய பிள்ளைகள் ஒவ்வொரு இடத்திலையும் மரங்கள் நட்டுட்டே இருக்காங்க அவர்களுக்கு யாரும் சொல்லிக் கொடுக்க தேவையில்லை பணமரம் விழுந்ததுனா போயிட்டாங்க பொது இடங்களில் மரங்கள் அரச மரம் ஆலமரம் அத்தி மரம் இச்சி மரம் இலுப்ப மரம் போன்ற பாலுள்ள மரங்களை நட்டு இந்த மண்ணை பாதுகாத்து வருகிறோம் பல்லுயிர் உண்டான மரங்கள் நட்டு வருகிறோம் ஒவ்வொரு பறவையும் தன்னுடைய வாழ்நாளில் சாப்பிடுகின்ற அந்த உணவு அந்த பல உணவுகளுக்கு பனமரங்களிலே ஆலமரம் முளைக்கிறது பனமரத்திலே அரச மரம் முளைக்கிறது பெரிய கோபுரங்களிலே ஆலமரம் முளைக்கிறது அங்கே மண் இல்லை தண்ணீர் இல்லை அங்கே எந்த ஒரு ஈரப்பதம் இல்லை இல்லை என்று சொன்னாலும் அங்கே மரங்கள் வாழுவதற்கும் அந்த மரங்கள் வளருவதற்கும் பறவைகளுடைய எச்சத்தில் இருக்கிற விதைகளுக்கு உயராட்டில் அதிகம் அததான் அண்ணன் சீமான் அவர்கள் காக்கை குறிவைகளை பாதுகாத்தால் இந்த வனங்களை பாதுகாக்க முடியும் என்கிற ஒரு குரலை ஒழித்திருக்கிறார்கள் வேற யாருக்காவது தெரியாது இயற்கையை நேசிக்கிற அந்த விஷயத்தை கொண்டு வந்திருக்கிற இந்த நாம் தமிழருடைய பிள்ளைகள் இன்னும் நிறைய மரங்கள் நட்டுட்டே வரீங்க தமிழ்நாட்டில் வளரக்கூடிய மூணு மரங்களுக்கு தடை இருக்கு செகப்பு சந்தன மரம் சந்தன மரம் ரோசூட்டு மரம் இந்த மரத்தை ஒரு விவசாய தோட்டத்தில் நட்டு வளர்த்துக்கலாம் முதிர்வடைஞ்ச பிறகு கூட அதை வெட்டி விற்க முடியாது இது வனத்துறையில் இருக்கிற சட்டங்கள் ஆனா நாம என்ன கேட்டுக்கிறோம் எல்லா மரக்கன்றுகளையும் நீங்க தான் கொடுக்குறீங்க வனத்துறை கொடுக்குது ஆனா அந்த மரத்தை வெட்டுவதற்கு அங்கே அனுமதி இல்லை அதை நாம் தமிழர் சீமான் அவர்கள் இந்த மண்ணுக்கு முதல்வரானால் அது நடக்கும் விவசாயிகளுடைய பொருளாதாரத்தை பாதுகாக்கக்கூடிய விஷயத்தை எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள் இதைதான் கர்நாடக மாநிலத்திலே ஆலமர திம்மக்காண்ட ஒரு பாட்டி அந்த அம்மா இன்றைக்கு வந்து நூத்தி ஐந்து வயதுல வாழ்ந்துட்டு இருக்காங்க அறுபத்தி அஞ்சு ஆண்டுகளுக்கு முன்னாடியே நூத்தி எண்பத்தி அஞ்சு ஆலமரத்தை நட்டு வளர்த்தாங்க அந்த அம்மாவுக்கு குழந்தைகளே இல்ல உலக நாடுகளுங்கிற எந்த தலைவர் வந்தாலும் அந்த அம்மா தான் வந்து பார்த்துட்டு பரிசு குடுத்துட்டு போறாங்க நானும் போய் சந்திச்சேன் மூன்று ஆண்டுக்கு முன்னாடி அவங்கள அவங்க சொன்ன விஷயம் எனக்கு பிள்ளைகளே இல்ல இந்த இருநூத்தி எண்பது ஆலமரம் தான் என்னுடைய பிள்ளைகள் என்று சொல்லி வளர்த்துட்டாங்க அது மாதிரி ஒரு ஒரு விஷயத்தையும் நாம் செய்து கொண்டிருக்கிறோம் நம்ம ஆழ்வாருடைய எடுத்து கொண்டிருக்கிற இந்த இயற்கையை பாதுகாக்கிற விஷயம் மட்டுமல்லாது பாரம்பரிய உணவுகளும் இன்றைக்கு அழிந்து வருகிறது அதையும் நாம் தமிழர் தான் செய்து கொண்டிருக்கிறார்கள் இன்னொரு விஷயத்தை முக்கியமான விஷயத்தை நான் பதிவு செய்து கொள்கிறேன் மண்ணுக்கேத்த மரங்களை நடவு செய்து வருகிறோம் செம்மண் கலந்து சரளை மண்ணுல எந்த மாதிரி மரங்கள் நடனும் எந்த ஓர் மண்ணுல எந்த மாதிரி மரங்கள் நடனும் அப்படின்னு தொடர்ந்து பயணம் செய்து கொண்டிருக்கிறோம் அதனால்தான் இங்கே வந்திருக்கிற பிள்ளைகள் எல்லோரும் இந்த தமிழகம் முழுவதும் ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒருவர் ஒரு குறுங்காடுகளை உருவாக்கி இருக்கிறார்கள் அந்த பெருமை நாம் தமிழருக்கு தான் இருக்கிறது அந்த வகையிலே நானும் ஒரு பதினஞ்சு ஏக்கரிலே காடுகளை உருவாக்கி ஆயிரத்துக்கும் மேற்பட்ட மரங்களை உருவாக்கி இருக்கிறோம் ஆயிரம் அரிய வகை மரம் இந்தியாவில் இருக்கிற எல்லா மரங்களையும் கொண்டாந்து நட்டு வர்த்தோம் ஏன்னா வருங்கால சொந்த வந்து இந்த மரங்களை பாரு இதனுடைய பயன்பாட்டை கத்துக்கோ அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டே இருக்கிறோம் வேடந்தாங்கல் பக்கத்துல என்னுடைய கிராமம் இருக்குது ஆனாலும் நம்மளுடைய காக்கை குருவி சிட்டு குருவி எல்லாம் இரண்டாயிரம் பறவை அந்த காட்டிலே தங்கி ஓய்வு எடுத்து பயணம் செய்கிறது சுத்தி ஆயிரத்தி நானூறு ஏக்கர் கொண்ட ஏரியிலே இரண்டு லட்சம் மரம் அது பறவையுடைய எச்சம் ஒரு தொழில் மனித உழைப்பு இல்லாமல் காடுகளை உருவாக்குது கரடி சிங்கம் புலி மான் எல்லாம் எல்லா உயிரினங்களும் இந்த காடுகளை வளர்த்து கொண்டே இருக்கிறது அதனால் தான் ஐயா நம்மாழ்வார் சொன்னார்கள் விதைகள் விதைத்தவன் உறங்கினாலும் விதைகள் உறங்காது இந்த நாட்டிலே எல்லா மரங்களையும் காடுகளையும் நாம் உருவாக்கிவிட்டால் அதிகப்படியான மரங்களை பறவைகளே உயிரினங்களே வளர்த்தெடுக்கும் என்று சொல்லி மீண்டு கொள்கிறேன் நன்றி வணக்கம்